என்ன நடந்தாலும் பாக்கியாவை குறை சொல்கிற இந்த ஈஸ்வரி பாட்டியை முதல்ல வீட்டை விட்டு துரத்தி விட்டால் தான் இந்த குடும்பம் உருப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளை. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். எல்லாரும் கேள்வி மேலே கேள்வியாக கேட்க சுதாகருடைய ஆள் வசமாக மாட்டிக்கிறாரு. எப்படியோ பாக்கியாவும் அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுட்டாங்க தான் சொல்லணும். எங்கள் வீட்டுக்கு வந்த பாக்கியா வந்து யார் இதை பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து யோசிச்சுட்டு இருக்கு. பாட்டிக்கு விஷயம் தெரிஞ்சு பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியாவை பிடிச்சி திட்டுறாங்க. பாக்கியா கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது இல்லையா? ஆ இப்போ மட்டும் நீ அந்த ஆர்டரை எடுத்து நீ இது பண்ணியிருந்தனா அவ்வளோதான், இருக்கிற நிலமையில இது பெரிய நஷ்டமாக இருந்திருக்கும், அவ்வளோதான், பணத்துக்கு திண்டாடி இருக்க வேண்டியதான். சும்மா நாளே நீ ஹோட்டல் நடத்துறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, வீட்டில் இருன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன், உன் இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதான் பிரச்சனை எதுவுமே வராமல் தப்பிச்சாச்சுல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இப்படி யார் பண்ணியிருப்பா, யாராக இருக்கும், உனக்கு எதுவும் வந்து தோணுதா இவங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு இங்கே பாக்கியா கிட்ட நம்ம பாட்டி கேட்கவும் இங்கே பாக்கியாவும் யோசிக்கிறாங்க. அவரை நான் முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது, எதுக்காக இப்படி பண்ணாருன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலை, எனக்கு இப்போதைக்கு எதிரின்னு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு, பாக்கியா இப்போது நடந்த பிரச்சனையாக இருக்காது, முன்னே எதுனாலும் வந்து நடந்த பிரச்சனைக்கு இப்போது வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. கோபியும் எழிலும் பார்த்தீங்கன்னா சுதாகரும் அவர் அனுப்பிச்சுட்ட ஆளும் பேசுகிறத வந்து பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு எழில் ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், அப்போது இந்த ஆள் தான் இப்படிலாம் பண்ண சொல்லி அவர் அனுப்பிச்சுட்ருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு வெளியே இறங்குறதுக்கு போகிறாரு. உடனே கோபி இருந்துக்கிட்டு எழில் பொறுமையாக இரு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு வராங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே எழில் வந்து இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த கேடுகட்ட சுதாகர் தான், அவர் தான் இப்படிலாம் பண்ணியிருக்கிறாரு, அம்மாவை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாட்டிக்கு பாக்கியாவுக்கு இனியாவுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு எதுக்காக இப்படிலாம் அவர் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாரு, நம்மளை நிம்மதியாகவே வாழ விட மாட்டாரா, எல்லா தப்பும் பண்ணிட்டு கொஞ்சம் கூட மனச்சாட்சியே இல்லாமல் இப்போ கூட நடந்துக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. இன்னொரு பக்கம் எழில்செழியன் இருந்துக்கிட்டு நாங்கள் போயிட்டு அவர் என்ன பண்ணுறோன்னு பாருங்கள், இப்படியா விட்டால் அவர் ரொம்ப தான் பணத்திமிரில் ஆடிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு எழில் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. எழில் அமைதியாக அமைதியாக இரு, எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு நான் போகிறேன், நான் போயிட்டு என்னன்னு கேட்குறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனியாவையுமே பாக்கியா வந்து போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தடுத்துறாங்க. நம்ம கோர்ட்டில் வந்து போட்டிருக்கோம், நம்ம எதுனாலும் கோர்ட்டில் வந்து பேசிக்கலாம், இப்போது தேவையில்லாமல் வந்து அவங்கக்கிட்ட எதுவும் பேச வேணாம், எஸ்பி ஆஃபீஸ்லேயுமே வந்து நம்ம எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கோம், எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பாக்கியா வந்து சொல்கிறாங்க. உடனே எழில் இருந்துக்கிட்டு கோவப்படுறாங்க. நம்ம மட்டும் எழுதி கொடுக்கலாமா, அவங்களும் தான் நம்மக்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்து வந்தாங்க, ஆனால் அவங்க அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்களா, இப்போது இப்படி பண்ணியிருக்கிறாங்களே, அவங்க என்ன வேணாலுமே பண்ணலாம், இதுக்கப்புறமும் அவங்க நமக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன சா என்ன இருக்குது, அதனால் கண்டிப்பாக இதை அப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோவத்தில் கொந்தளிக்கிறாரு எழில். ஆனாலும் பாக்கியா இருந்துக்கிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம எழில போக விடாமல் தடுத்துறாங்க. இங்கே இனியா வந்து ரொம்பவே கடுப்பாகி தான் இங்கே சரி நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆஃபீஸில் போயிட்டுமே இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து யோசித்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஃபஸ்ட்லாம் கொஞ்சம் இனியா கிட்ட நல்ல விதமாக வந்து ஒர்க் பார்க்குற இடத்துல எல்லாருமே நடந்துக்குவாங்க. ஆனால் நிதிஷோட ஒய்ஃப் தான் இனியா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே இனியா கிட்ட சரியாக பேசுகிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் இனியாவை ஒரு மாதிரி தப்பு தப்பாக பேசுகிறது, பணத்துக்காக தான் இவ அந்த பையனை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறா, என்ன பொண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா காது படு காது படவே அவங்க ஒரு மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுவுமே இனியாவுக்கு ரொம்பவே வந்து அஃபெக்ட் ஆகுது. பேசுகிறவங்களெல்லாம் பிடிச்சி இனியா கோவத்தில் திட்டி விட்றாங்க. என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா, சும்மா எதுவும் தெரியாமல் வந்து நீங்கள் பேசாதீங்க, என் லைஃப்பில் வந்து இந்த மாதிரி தான் நடந்தது, நான் ஒன்றும் ஆசைப்பட்டுலாம் வந்து கல்யாணம் பண்ணல, எங்கள் வீட்டில் பார்த்த பையன்தான் அவன், ஏதோ நல்ல குடும்பமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, எதை பற்றியும் விசாரிக்காமல். ஆனால் இப்போ தான் எங்களுக்கே அந்த உண்மை தெரியும், நாங்களே வந்து இப்போது ரொம்பவே வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்கிறோம், அந்த பையனை எப்படினாலும் டிவோர்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து முடிவு பண்ணி எல்லாமே அதுக்கான ஏற்பாடு செஞ்சிட்ருக்குறோம், நீங்கள் விஷயம் தெரியாமல் இந்த மாதிரிலாம் பேசி என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து அவங்க எல்லாருமே பிடிச்சி திட்டி விட்றாங்க. அப்புறம் தான் இனியாவோட நிலமை தெரிஞ்சு எல்லாருமே பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணுறாங்க. சாரி கேட்டுட்டு இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் வந்து பேச மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஆனாலும் இனியா இங்கே ரொம்பவே அப்செட் ஆகி ஆஃபீஸை விட்டு சீக்கிரமே வந்து கிளம்பிடுறாங்க. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு ரோட்டில் நடந்து போயிட்டுருக்குறாங்க. அந்த டைமில் வந்து சுதாகர் அந்த பக்கமாக வராரு. இனியாவை பார்த்துட்டு காரை நிப்பாட்டி, என்னம்மா இனியா ஒரு மாதிரி போயிட்டுருக்குற, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சுதாகரை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம இனியா பத்திரக்காளியாகவே மாறிடுறாங்க. அந்தளவுக்கு சுதாகர் மேலே கோவம். நீங்களாம் மனுஷனா, ஆ என்ன என்ன நினச்சிட்டு இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்ததுமே திட்டுறாங்க. என்ன இனியா நீ எதுக்காக சோகமாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு உன் மேலே இருக்கிற பாசத்தினால தானே மாமா வந்து கேட்குறேன், எதுக்காக இப்படி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுகிற அப்படின்னு வந்து கேட்கவும் இங்கே இனியா இருந்துக்கிட்டு, எதுக்காக என்கிட்ட நீங்கள் இப்படிலாம் நடிச்சிட்ருக்கிறீங்க, என்கிட்ட இன்னமும் இந்த மாதிரிலாம் நடிக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவசியமும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க வேலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் என்ன பண்ணேன் இனியா, நான் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சும்மா நடிக்காதீங்க, எங்கள் அம்மா ஹோட்டலுக்கு ஒருத்தரை அனுப்பிச்சி விட்டு நீங்கள் பண்ண வேலை எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா, எங்கள் அம்மாவை அசிங்கப்படுத்தணும், எங்கள் அம்மாவை வந்து அந்த ஹோட்டலை வந்து மூட வைக்கணும்னு சொல்லிட்டு தானே இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு எங்களை வந்து மைண்டு வந்து மைண்டை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகருடைய வேலையை ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வைக்கிறாங்க இனியா. சுதாகரே ஆடி போயிடுறாரு.
இந்த விஷயம் எப்படி உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு நிற்கிறாரு. என்ன யோசிக்கிறீங்களா, இதெல்லாம் எப்படி எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் நீங்களும் அந்த ஆளை தான் நின்று பேசிகிட்டு இருந்தீங்களாமே இங்கே ஸ்டேஷனில், எங்கள் அண்ணா பார்த்துட்டாங்க. ஆ உங்களை இவ்வளோ தூரம் சும்மா விட்டதே பெருசுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுங்க. ஆனால் எப்போதுமே நாங்கள் இப்படியே இருக்க மாட்டோம். இப்போதைக்கு நாங்கள் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அமைதியாக இருக்கிறோம். இல்லைனா என்ன நடக்கும்னே தெரியாது. நீங்கள் பண்ண தப்புக்கு எதுக்குமே ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறீங்களா, எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டே சொல்கிறாங்க. எங்கள் சுதாகர் ரொம்பவே வந்து பணிவாக பேசுகிறாங்க இனியா கிட்ட. இனியா, அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதம்மா, உனக்கு வாழ்க்கை இருக்குது. நீ நிதிஷை டிவோர்ஸ் பண்ணனா நாளைக்கு உனக்கு வாழ்க்கை அமையுமா சொல்லு. எனக்கு எந்த வாழ்க்கையுமே தேவையே இல்லை சரிங்களா. என்னை பற்றிலாம் நீங்கள் யோசிக்காதீங்க. என்னை பற்றி யோசிக்கிற அளவுக்கு நீங்கள் ரொம்ப நல்லவன்லாம் கிடையாது. கொஞ்சம் கூட யோசிக்காமல் உங்கள் போதைக்கு அடிமை அடிமையான பையனை வந்து உண்மையை மறைச்சி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க. என்னோடய வாழ்க்கையவே கெடுத்துட்டீங்க மொத்தமாக. இப்போ பேச வந்துட்டீங்க வெக்கமே இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க இனியா. எங்கள் சுதாகருமே பார்த்தீங்கன்னா கோவத்தில் வந்து, இனியா வார்த்தையை அளந்து பேசு, ரொம்ப ரொம்ப ஓவராக பேசிட்டு போகிற. உன் உங்ககிட்டயும் உன் அம்மாக்கிட்டேயும் உன் குடும்பத்துக்கிட்டேயும் நான் வந்து சொல்லிட்டேன், என்கிட்ட வந்து ரொம்பவே மரியாதையோட பேசணும், இப்படிலாம் பேசினா எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் கேட்க மாட்டேறீங்க. உங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுக்கணும்? ஆ நீங்கள் வந்து இப்போ இந்த நிலமையில நிற்கிறீங்கன்னா உழைச்சி முன்னேறி வந்தீங்களா? இல்லவே கிடையவே கிடையாது. மற்றவங்க குடும்பத்தை அழிச்சு தான் முன்னேறி வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் தான் அந்த ஆளை அனுப்பிச்சி விட்டேன். உங்கள் அம்மாவை நஷ்டப்பட வைக்கணும், உங்கள் அம்மா நடு ரோட்டில் நிற்கணும், கண் கலங்கி நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் பண்ணேன். இதோட நிப்பாட்டிடுவேன்னு சொல்லிட்டு நீ நினச்சிடவே நினச்சாத நினைக்காத. நீ எங்கே தான் போயிட்டு என்ன தான் பண்ணாலும் கண்டிப்பாக வந்து உங்கள் குடும்பத்தை நான் நிம்மதியாகவே வாழ மாட்டேன், வாழ விட மாட்டேன். இதுக்கு முன்னாடியாச்சும் கொஞ்சம் உன் மேலே மருமகன்னு சொல்லிட்டு ஒரு பாசம் இருந்தது. ஆனால் இப்போது நீ பேசுனதில் அது எல்லாமே வந்து காற்றோட பறந்து போச்சு. சரியா, இனி உன் உன் குடும்பத்துக்கு ஒவ்வொரு நிமிஷமே வந்து அப்படியே நான் நரக வேதனை கொடுக்குறேன் பார்க்குறியா? நான் இறங்கி செய்ய ஆரம்பித்தேன் உங்கள் வீட்டில் யாருமே நிம்மதியாக வந்து இருக்கவே முடியாது. சந்தோஷத்தை மொத்தமாக இழந்துட்டு அப்படியே துக்க வீடாக மாறி மாறிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் வந்து பேசுகிறாங்க. என்ன அங்கிள் மிரட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. நான் மிரட்டெல்லாம் செய்யலை இனியா, நான் சொன்னதை உண்மையாகவே செஞ்சுருவேன். என்னை பற்றி உனக்கு இன்னும் முழுசாக தெரியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆ நீங்கள் செய்கிறத செய்யுங்க, நாங்கள் என்ன செய்யணுமோ அதை நாங்கள் வந்து செஞ்சுக்கிறோம். நம்ம கூடிய சீக்கிரத்திலே வந்து கோர்ட்டில் மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவுமே வந்து வந்து பே ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு இனியா, நான் சொன்னதை செய்கிறவன் சரியா, உன்னோட குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நீ நினச்சேன்னா நான் சொல்கிற மாதிரி நீ கேளு. அது மட்டும் இல்லாமல் நீ நினைக்கிற எல்லாத்தையுமே நான் செஞ்சு கொடுப்பேன். இப்போ என்ன, உங்கள் அம்மாவோட ஹோட்டலை உங்கள் அம்மாவுக்கு திருப்பி கொடுக்கணும் அதுதானே, அதை செஞ்சால் நீ வந்து நிதிஷோட சேர்ந்து வாழுவியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு கேட்குறாரு. அதே மாதிரி நிதிஷை ஒரு நல்லவனாக நான் மாற்றுறேன், இதுக்கப்புறம் அவன் வந்து போதைக்கு அடிமையாக இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் வந்து இனியா கிட்ட வந்து மனசு மாத்துற மாதிரியே பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே இனியாவும் யோசிச்சு பார்க்குறாரு, கண்டிப்பாக இந்த ஆளுனால நம்ம குடும்பத்துக்கு மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை தான் வரும். நம்மளால் எதுக்காக நம்ம குடும்பம் வந்து இப்படிலாம் கஷ்டப்படணும், அவங்களோட சந்தோஷத்தை இழக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு
இனியா அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே யோசிச்சுட்ருக்குறாங்க. எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, நடந்து எதையுமே மாற்ற முடியாது. நம்ம மட்டும் கோர்ட்டுக்கு போயிட்டு இதை வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக்க வேணாம். அப்படின்னாலும் நம்ம தான் தோற்று நிற்போம் இவங்க முன்னாடி. இவங்கக்கிட்ட பணம் இருக்குது, இவங்க என்னன்னாலும் பண்ணலாம். கண்டிப்பாக மேலும் மேலும் நம்ம குடும்பத்துக்கு இவர்னால் பிரச்சனை வரதான் செய்யும். அம்மாவுக்கு ஆல்ரெடி வந்து அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே போயிடுச்சு. நமக்காக தானே அம்மா அவ்வளோ பெரிய திரா தியாகத்தை பண்ணாங்க. அம்மாக்காக நம்ம பேசாமல் இந்த சுதாகர் குடும்பத்து குடும்பத்துக்கே மறுபடியும் போயிடலாம், நிதிஷோட சேர்ந்து வாழ வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து முடிவெடுக்கிறாங்க. இங்கே இனியா யோசிக்கிறத பார்த்துட்டு சுதாகர் இன்னுமே பார்த்தீங்கன்னா, இனியா நீ வந்து நல்ல முடிவாக எடுக் எடுப்பேன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உண்மையாகவே நீ மட்டும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டா போதும், இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காது. நான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக நான் வந்து உன் குடும்பத்தை வந்து டிஸ்டர்பே பண்ண மாட்டேன். நீயும் சந்தோஷமாக இருப்ப, உன்னோட ஃபேமிலியும் சந்தோஷமாக இருக்கும். நீ மட்டும் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு நான் வரேன் அங்கிள், நான் உங்கள் வீட்டுக்கே வரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு சுதாகர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இப்போ தான் இனியா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நிதிஷ் வந்து கண்டிப்பாக மாறிடுவான். அவன் இதுக்கப்புறம் இந்த தப்பெல்லாம் பண்ண என் மேலே நம்பிக்கை வச்சு வா இனியா, இதுக்கப்புறம் வந்து எந்த தப்புமே நடக்காது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இங்கே இனியாவை பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாருக்கிட்டையுமே சொல்லிவிட்டு உன்னை வந்து அங்கேருந்து நான் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவும் சுதாகரும் வந்து நிற்கதை பார்த்துட்டு, இனியா இவர் எதுக்கு நீ இப்போ நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், இனியா ஒரு நல்ல முடிவாக எடுத்திருக்கிறா. அவள் மறுபடியுமே எங்கள் வீட்டுக்கு வரதா முடிவெடுத்திருக்கிறா. இனி நிதிஷோட வந்து சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா எதுனாலும் வந்து பேசிகிட்டு இருக்க வேணாம். இனியா அப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கவே மாட்டா, எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஃபஸ்ட்டு நீங்கள் எதுக்காக வீட்டுக்குள்ளே வந்தீங்க, வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு கத்துறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு நான் ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்லலை, இனியா கிட்டேயே நீங்கள் கேளுங்க, இனியா அப்படி எந்த ஒரு முடிவு எடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு இனியா கிட்ட வந்து உடனே பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, இந்த கேடு கட்டவன் என்ன சொல்கிறான் இனியா, என்ன இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கிறான், நீ மறுபடியும் அந்த வீட்டுக்கு போக போறியா, என்ன சொல்லி உன்னோட மனசை மாற்றினா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு இல்லை நான் நல்லா யோசித்து முடிவெடுத்துட்டேன், இதுதான் சரின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு, நீங்கள் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அதுதான் என்னோடய வீடு, நான் அங்கேயே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உண்மையை வந்து மறைச்சி நம்ம இனியா இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் அங்கே போகிறோம், வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அம்மா கண்டிப்பாக வந்து வேணான்னு சொல்லிட்டு தடுப்பாங்க. அம்மா எப்போதுமே நல்லா இருக்கணும், அம்மா ரொம்பவே நல்லவங்க, இந்த குடும்பத்துக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க, அவங்களுக்காக நம்ம இந்த கஷ்டப்படுறதுல தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இனியா மனசுக்குள்ளேயே வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இனியா சொல்கிறத கேட்டு இங்கே மொத்த குடும்பமே அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. இங்கே பாக்கியா கண் கலங்கி இனியா கிட்ட பேசுகிறாங்க. இனியா என்ன முடிவெடுத்திருக்கிற, உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த ஆள் உன்னை என்ன மிரட்டினா, எதுனாலும் தைரியமாக சொல்லு, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா கேட்க எழில் செழியன் எல்லாருமே இனியா எதை பற்றியும் யோசிக்காத, அப்படி என்ன சொல்லி இந்த ஆள் மிரட்டினா சொல்லு, பயப்படாத, அந்த வீட்டுக்கெல்லாம் நீ கண்டிப்பாக போகவே வேணாம், அங்கே போனாலும் உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது, இப்போது நம்ம கோர்ட்டில் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு நீ இப்படி ஒரு முடிவெடுத்த அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், நான் நல்லாவே யோசித்து முடிவெடுத்தது தான், என்னோட விருப்பத்தோடு இந்த முடிவு எடுத்திருக்கிறேன், மற்றபடி இவர் எதுவுமே என்னை வந்து மிரட்டவே கிடையாது, நீங்கள் வந்து சும்மா கண்டதையே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க, அந்த கோர்ட்டில் போட்ட டிவோர்ஸை நான் வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன், எனக்கு வந்து டிவோர்ஸ் பண்ணுறதுல விருப்பமே கிடையாது இப்போது இப்போ இருக்கிற என்னோட என் மண்ணோட மனநிலைமையில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பா இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு நான் சரி கிளம்புறேன் என்னோடய வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. இங்கே பாக்கி அவ்வளோ தடுத்து பார்க்குறாங்க, ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இனியா எங்கேயும் போகாத, அங்கே போனால் உனக்கு என்னாகுமோ சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு ஒவ்வொரு நிமிஷமும் பயம்தான் இருக்கும், நீங்கள் என்னை பற்றி பயப்படாதீங்க, இங்கே நான் நல்லபடியாக தான் இருப்பேன், இந்த இருக்கிறாரே சுதாகர் அங்கிள் என்னை நல்லபடியாக பார்த்துக்குவார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசை கல்லாக்கி மனசை கல்லாக்கிக்கிட்டு இங்கே பேசிட்டு இங்கே சுதாகரோட பார்த்தீங்கன்னா இனியா வந்து கிளம்புறாங்க. சுதாகருக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது, என்ன இனியா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சொல்லாமல் கிளம்புறாளே வீட்டில், ஓ மறைக்கிறாளா, தான் குடும்பத்துக்காக ஓ பெரிய தியாகத்தை பண்ணுறாளா, சரி சரி இவ என்ன வேணாலும் பண்ணட்டும், நமக்கு நம்ம நினச்சது நடந்தால் போதும், இந்த இனியா மட்டும் வீட்டுக்கு வந்துட்டால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இனி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சுதாகர் சந்தோஷப்படுறாரு. இங்கே இனியாவை காரில் கூட்டிகிட்டு போகும்போதே இனியா இருந்துக்கிட்டு, அங்கிள் நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணணும், நீங்கள் எதுனாலும் மறுபடியும் எதுனாலும் மாற்றி என்னை ஏமாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேனே தெரியாது, அடுத்த நிமிஷமே வந்து நான் மீடியா முன்னாடி போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி ஏன் என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து நான் பண்ணுவேன், நீங்கள் என்ன சொல்லி கூப்பிட்டு போயிருக்கிறீங்க, எங்கள் அம்மாவோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே திருப்பி தரேன்னு சொல்லியிருக்கிறீங்க, அந்த ஒரு காரணத்துக்காக தான் இப்போ நான் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல் நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரியும் பண்ணுவேன் இனியா, நீ அதை பற்றிலாம் யோசித்து நீ எதுவும் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவை சமாதானப்படுத்தி சுதாகர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே இனியா சுதாகரோட வந்ததை பார்த்துட்டு நிதி சந்திரிகா வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இனி என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனியா எடுத்த முடிவு ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.